தலைவர் எப்போவுமே படப்பிடிப்பில் வந்து ரொம்ப ஜாலியான பர்சன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ கூலி படப்பிடிப்பு தளத்தில் நடந்த ஒரு சம்பவம் பற்றி லோகேஷ் கனகராஜ் சமீபத்திய ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. அதில் அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, லோகேஷ் வந்து முதல் முறையாக தலைவர்கிட்ட போய் கதை சொல்லும் போதே அவர் வந்து நான் ஒரு கமல் ஃபேன் சார் அப்படின்னு சொல்லி தான் அவர் வந்து கதையை ஆரம்பித்தாராம். தலைவர் அப்போல்லாம் அதை பற்றி பெருசாக எடுத்துக்காமல் சரி ஓகே ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு தலைவர் பாட்டுக்கு கதை கேட்டிருக்காங்க. எல்லாம் ஓகே பண்ணி முடிஞ்சிருச்சு.
வந்து ஒரு கமல் சார் ஃபேன் சார் அப்படின்னு சொல்லி கதை சொல்லும்போது அது வந்து அப்போ சார் எதுவுமே சொல்ல, அவர் எப்பவும் போல ஜாலியாக சிரிச்சு தான் இருந்தார். பட் டப்பிங் ஃபுல்லாக முடிக்கும்போது லாஸ்ட்டில் இதில் வரும்போது என் அசிஸ்டன்ட் சார் சொல்லியிருந்தேன்.
தலைவர் வந்து இவரோட அசிஸ்டன்ட் டைரக்டர்கிட்ட சொல்லியிருக்காரு, இவர் என்கிட்ட கதை சொல்ல வரும்போதே நான் கமல் ஃபேன் அப்படின்னு சொல்லிகிட்டே வராரு, இருக்கட்டும் இருக்கட்டும் ஆடியோ லான்ச்சில் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் வந்து ஃபன்னாக பேசிட்டு போனாங்க அப்படின்னு லோகேஷ் வந்து அந்த இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார்.
அவர் என்கிட்ட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கதை சொல்ல வரும்போது நான் ஒரு கமல் சார் ஃபேன் அப்படின்னு தான் ஆரம்பிச்சார். நான் உங்களை ஆடியோ லான்ச்சில் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வெளில போனார். It was a funny statement.
கூலி படத்துடைய ஆடியோ லான்ச்சுக்காகவும் எல்லாருமே பயங்கர ஆவலாக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அநேகமாக ஆகஸ்ட் 2ஆம் தேதி கூலி படத்துடைய ஆடியோ லான்ச் இருக்கலாம். ஏன்னா ஆகஸ்ட் 2ஆம் தேதி தான் கூலி படத்துடைய ட்ரெய்லரை ரிலீஸ் பண்ண போகிறதா லோகேஷ் சொல்லியிருக்காரு. ஸோ அந்த அன்றைக்கி தான் ஆடியோ லான்ச்சாக இருக்கலாம் அப்படின்னு எல்லாருமே இப்போது எதிர்பார்க்குறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். இது பற்றிய அஃபிஷியல் அப்டேட் விரைவில் வெளியாகும்.